சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த கருடன் திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரகனி, ஆர் we Udhayakumar, mime Gopi ஆகியோர் நடிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் வெற்றிமாறன் கதையில் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் கருடன். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சசிகுமார், உன்னி முகுந்தன் ரெண்டு பேருமே சிறு வயதுலேருந்தே நண்பர்கள். அந்த சிறு வயதாக இருக்கும்போதே அனாதையாக இருக்கக்கூடிய சூரி இவங்களோட ந நட்பாகிறான். அவங்களோட சேர்ந்து வளர்றான். குடும்பத்தில் ஒருத்தனை வளர்க்க போகிறான். அதனால் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கான். முக்கியமாக சசிகுமாரோட உன்னி முகுந்தனுக்கு சூரி ரொம்ப விசுவாசமாக இருக்கான். இந்த சூழலில் வந்து ஆர்வி உதயகுமார் வந்து ஒரு நிலத்தை அபகரிக்க நினைக்கிறார். அதுக்கான உரிமை வந்து ஒரு கோயில் பேரில் இருக்குது. கோயில் பட்டயத்தை அந்த பெட்டிக்குள்ளே ஒரு பட்டயத்தில் இருக்குது. அதனால் அதை ஆட்டை போடணும்னு ஆர்வி உதயகுமார் பிளான் பண்ணுறாரு. ஸோ அதை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உரிமையாதாரராக இருக்கக்கூடிய உன்னி முகுந்தன், வடிவுக்கரசி அந்த ஃபேமிலிக்கு தான் பொறுப்பு இருக்குது. அதனால் அவங்கள மீறி எப்படி எடுக்கிறது, முக்கியமாக அவரோட நண்பனாக இருக்கக்கூடிய சசிகுமார், அவனோட விசுவாசியாக இருக்கக்கூடிய சூரி, இவங்களை தாண்டி அந்த பட்டயத்தை எப்படி எடுக்கணும்னு நினைக்கிறான். அப்படி எடுக்கணும்னா இவங்களுக்குள்ள ஒரு நட்பை உடைச்சா தான் பண்ண முடியும் அப்படின்னு திட்டமிட்டு அதை செயல்படுத்துகிறார் ஆர் உதயகுமார். அவருக்கு உதவியாக இருக்கக்கூடியது மைம் கோபி. இந்த சூழலில் இவங்க நட்பு கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக இருந்ததா, சூரி இவங்களுக்கு விசுவாசமாக இருந்தானா இல்லையா அப்படின்றதான் இந்த படம் சொல்ல வருது. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மகாபாரத கதாபாத்திரமான மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரமான கர்ணன் கதாபாத்திரம் தான் சூரி கதாபாத்திரமாக கிரியேட் பண்ணியிருக்கு. அதாவது துரியோதனன் எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு அவனோட நண்பன் க க கர்ணன் அவங்களுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருந்தான் அப்படின்றத தான் அந்த கதாபாத்திரத்தை தான் கிரியேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. முக்கியம் சசிகுமாரோட கதாபாத்திரம் தர்மர் கதாபாத்திரம் மாதிரி உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஸோ இந்த மூணு பேர் கதாபாத்திரத்துக்குள்ளே தேவர்மகன் படத்தில் வரக்கூடிய ஒரு கோயில் சீக்வன்ஸு, சுப்பிரமணியபுரம் வரக்கூடிய நட்பு துரோகம், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. எனக்கு படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு இந்த படம் வந்து பயங்கரமான படமாக நான் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு போனதுனால எனக்கு அவ்வளோ சிறந்த படமாக தெரியல, ஒரு நல்ல படம் மாதிரி தான் தெரியுது. அதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்குன்னா, மகாபாரதத்தில் வரக்கூடிய துரியோதனன், கர்ணன் அவங்க ரெண்டு பேருக்கான நட்பு, அந்த நண்பனை ஏற்றுக்கிட்ட அந்த சூழல் வந்து ரொம்ப அழுத்தமாக அந்த காட்சி சொல்லப்பட்டிருக்கும். இதில் வந்துட்டு இவங்க நட்பானா அப்படின்றதுக்கான அழுத்தமான காட்சி இல்லை. இவங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க, கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த பந்து சாக்கடைக்குள்ளே விழுந்துச்சு, அதை எடுத்து கொடுத்தா நட்பானா, குடும்பத்தோட குடும்பம் வளர்ந்தான் அப்படின்ற மாதிரி மாண்டேஜஸாகவும் வாய்ஸ் ஓவர்லாப்பாகவும் சொல்கிறதுனால காட்சிகள் அழுத்தமாக இல்லை. அதனால் வந்து இவன் கெட்டவனாக மாறும் அந்த சூழல்லாம் வந்து இவனுக்கு அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கணுமா அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருந்தது. அதனாலையும் கொஞ்சம் அழுத்தம் குறைவாக இருந்தது. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் சசிகுமாரோட போர்ஷன் முடிஞ்சோடனே படம் மெயின் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரியான ஒரு ஃபீல் தருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எலாபரேட் பண்ணி காட்சிகள் போகிறதும் கொஞ்சம் தொய்வு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தருது.
இருந்தாலும் இதில் வந்து கருடன் படம் சூரிக்கு ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கும்னு அமைஞ்சிருக்கு. அதாவது அவரோட கெட்டப்பு அண்டு நடிப்பு எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. முக்கியமாக வந்து இன்டர்வல் பிளாக்கில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் கடவுள் ஆர்யா, தேவர் மகன் கமல் அந்த ரேஞ்சில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஒரு நடிப்பு இருந்தது. அது உண்மையிலே பார்க்கும்போது நல்லா சிலிப்பாக இருந்தது. ஸோ அந்த அந்த பில்டப் அப்படியே செகண்ட் ஹாஃபில் எடுத்துகிட்டு போயிருந்தால் படம் வந்து இன்னும் மிக சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்றது என்னோடய ஆசை. பட் அந்த மாதிரி இல்லாமல் போனது கொஞ்சம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாதனால எனக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை தந்துடுச்சு. மொத்தத்தில் சூரியோட கெட்டப் அண்ட் பெர்ஃபார்மன்ஸுக்காக வேணால் இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.